சிஸ்டர் பேசிட்டே இருந்து தூங்கிட்டே அந்த மாதிரி இருக்கு போல நான் பேசுறது, இவருக்கு தூக்கம் வருது. ஒன் ஹவர் இருக்கணும். எப்பாப்பா தயவு செஞ்சு எனக்கு கொண்டு போங்க, கை வலிக்குது எனக்கு. இவருக்கு போனையும் பிடிக்க கூடாதான், லைவும் போடணுமா, ஆஹ் எல்லாமே நான் எப்படிங்க? நானும் தான் வெயிட் பண்ணுங்க, வராங்க போவோம். என்கிட்ட உட்கார்றதுக்கு ஒரு இடத்த வந்து செலக்ட் பண்ணி உட்காந்துட்டேன். வாங்க, நீங்க போய் புஷ்பாஞ்சலிக்கு அப்புறமேட்டு என்னன்னு பாத்துருங்க. சரி இப்ப வாங்க, அப்படியே நம்ம அங்கிட்டு போவோமா? அப்படியே வாங்க, ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஆனுமே அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். பேக் எடுங்க, நான் எல்லாத்தையும் உள்ள வச்சிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா பால் பாயாசம் வாங்குறதுக்காக டப்பாக்கு சி, டப்பா வாங்கி வச்சிருக்கேன். நீங்க பேச மாட்டேங்கிறீங்க, நான் பேசி பேசி எனக்கு டங் ரொம்ப ஸ்லிப் ஆகுது. பிரசாதத்தை உள்ள வச்சிருவா ஃபர்ஸ்ட். எப்படி எப்படி வைக்கவா? போச்சு, கிழிச்சிட்டேன், சாரி, கிழிச்சிட்டேன். வயசான பேப்பர். எங்க போனாலும் நாங்க இந்த பேக்கை தாங்க கொண்டு வர்றது. ஓகே, இந்த ராஜா பேக மாட்டிக்கோப்பா. இது என்னது? அட போங்கயா அங்கிட்டு நீங்களும்.
கொண்டு வந்த
நீங்க சொன்னதா
நீங்க கொண்டு வந்ததுதான் மேடம்.
நான் கொண்டு வந்ததா? நல்லா கொண்டுட்டு வந்தேன் வாங்க. ஏதாவது லஞ்ச் நம்ம எப்பயுமே சரி டிஃபன் வந்து ஒரே மாதிரிதான் வீட்டுல சாப்பிடுறோம். சரி வெளியே வந்து டிஃப்ரெண்டா சாப்பிடலாம்னு பார்த்தா சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. ஏன் ஏன் அப்படி?
வா, செம்மையா தூக்கம் வருது எனக்கு, டயர்டா இருக்கு. பேசி பேசி டயர்டாச்சு, தண்ணி குடிச்சாச்சு. சரி வாங்க, அப்படியே நாங்க போயிட்டு கா சுத்தி என்னென்ன இருக்குன்னு பாத்துட்டு அப்படியே லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகே வாங்க. முன்னாடி வச்சிருக்க சொல்ல போறேன். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம வாக் வாக் பண்ணிட்டே பார்ப்போம். நல்லா இருக்கு இந்த ஊர் கிளைமேட். ஆனா கோயம்புத்தூரை கம்பேர் பண்றப்ப இது கொஞ்சம் குளிர் கம்மி தான் இங்க. என்ன பண்ணக்கா முடியல? என்னது என்ன பண்ணக்கா முடியல? என்னது விவேக்? மார்னிங் சாப்பிட்டாச்சா? பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாச்சா? வாய் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது. Slipper slipper. சாரிப்பா சாரிப்பா.